வணக்கங்க. 11/1/25 மதியம் 2:30 விற்பனை பதிவில் 7 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. முதல் பதிவாக நீங்கள் பார்க்கறது காங்கேயம் நல்ல பால் வர்க்கமான செவலை கிடாரி கண்ணுங்க. கன்றுக்கான வயது 10 மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லைங்க, தொப்புள் இறக்கம் இருக்குதுங்க. நல்ல பால் வர்க்கமான மாட்டிலிருந்து பிறந்த கிடாரி கண்ணுங்க. மாடு கன்று வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெருங்கூட்டு கன்று, கரூர் மாவட்டத்தில் இருந்ததுங்க. தாய் மாடு நல்ல பெருங்கூட்டு மாடுங்க. கொம்பு ரெண்டு பயிர் கொம்பு, நல்ல குணவனமான காங்கேயம் செவலை கிடாரி கன்று. வயது 10 மாதங்கள், சுழி சுத்தம். விற்பனை விலை 23,000 ரூபாய்ங்க. கன்று வண்டியிலேருந்து வந்து இறக்கி உடனே கயிறு மாற்றி நம்ம வீடியோவை எடுக்கிறனால கொஞ்சம் பதட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குதுங்க. மற்றபடி கூறுவாரான கிடாரி கன்றுங்க. அதே சமயம் நல்ல பால் வர்க்கமான கன்றுங்க. இப்போயும் மடி பார்த்திங்கன்னா நல்ல தோகை மடி இருக்குங்க. தெளிவான மாடாக வரும், பெருங்கூட்டு மாடாக வரும். அதே சமயம் பால் வர்க்கமான மாடாகவும் இருக்குங்க. காங்கேயத்தில் தரமான ஒரு செவலை கிடாரி கன்று, பேர் சொல்கிற மாதிரி பொங்கலுக்கு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த கண்ணை தேர்வு செய்யலாம். விற்பனை விலை 23,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரி, பதிவுக்கு மேலே இருக்க நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். 100 கிலோமீட்டருக்கு மேலே இருந்ததுன்னா கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகையில் ஏற்றி அனுப்பி கொடுக்குறோம். ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு 2 நாள் 4 நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை நம்ம பார்த்துக்கிறோங்க. வண்டி ஏற்றும்போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு எல்லாமே புதுசு தான் வருங்க. முகரையும் புதுசு மாற்றி வச்சுருக்கிறோங்க. ஒருத்தர் நம்மகிட்ட மாடு வாங்கினாங்கன்னா ஒரு 2 மாதத்துக்கு குடல் புழு நீக்கம் பண்ண வேண்டாம். கயிறுகள் வந்து ஒரு 6 மாதத்துக்காவது மாற்றணுங்கிற அவசியம் இருக்காதுங்க. அதனால் தரமான செவலை கிடாரி கன்று, நல்ல குணம், நல்ல பெருவெட்டு மாடாக வரும். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 23,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வர்றவங்க ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க, வெளிச்சத்தில் வாங்க. உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் கேட்டு தெளிவு பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணிவிட்டு போங்க. கால்நடை தீவனங்கள் நம்ம விற்பனை பண்ணுறோம். 2 விதமான தீவனங்களை விற்பனை பண்ணுறோங்க. ஒன்று வந்து ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம். இரண்டுமே 45 கிலோ பேக்கிங்கில் வருதுங்க. நம்ம ஊர்லேருந்து சுற்றளவு 100 to 150 kilometre வரைக்கும் கால்நடை தீவனங்களை பொறுத்த வரைக்கும் டெலிவரி ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றோம். ஈரப்பதமிக்க தீவனம் 6 பொருட்கள் கலந்தது 45 கிலோ 550ங்க. வர தீவனம் 45 கிலோ டபுள் லேயர் பேக்கிங் 18 பொருட்கள் கலந்தது 1100ங்க. அது தொடர்பான உங்களுடைய ஆர்டர் இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் கீழே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். மாதம் நீங்கள் ஒரு 5000 ரூபாய்க்கு கால்நடை தீவனங்கள் வந்து வேறு இடத்துல வாங்கிட்டு இருக்கீங்கன்னா நம்ம தீவனத்தை பயன்படுத்தி பாருங்கள். கட்டாயமாக ஒரு 1000 ரூபா மிச்சம் பண்ண முடியுங்க. வருஷத்துக்கு ஒரு 12,000 ரூபாய்ங்கிறது ஒரு நல்ல தொகையை நம்ம மிச்சம் பண்ண முடியுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க, பல் போடாத 20 மாதம் டு 21 மாதமான சுழி சுத்தமான காங்கேயம் சந்தனப்பிள்ளை கிடாரிங்க. கிடாரி காளைக்கு வந்து இனச்சேர்க்கையும் பண்ணி ஒரு 25 நாட்கள் ஆகுதுங்க. ஒரு 12 மாதம் கண்ணில் நம்ம கொடுத்த கிடாரி தானுங்க. நல்லா நெட்டு வெட்டுங்க, சந்தனப்பிள்ளை நிறம்ங்க. காங்கேயத்தில் மயிலை, காரி, செவலை, காராம்பசு, குரா அப்படின்னு 5 நிற வேறுபாடுகள் சொல்லுவாங்க. அதில் செவலையில் வந்து பார்த்திங்கன்னா பிள்ளை, சந்தனப்பிள்ளை, செவலை, ரத்த செவலைன்னு ஒரு 4 நிறங்கள் இருக்குதுங்க. அதில் இது வந்து பார்த்திங்கன்னா ரத்த சந்தனப்பிள்ளை கிடாரிங்க. நல்ல தரமான கிடாரிங்க. 21 மாதம் டு அதிகபட்சம் 22 மாதம் இருக்குங்க. 20க்கு மேலே 22 மாதத்துக்குள்ளே இருக்கும். சுழி சுத்தமாக இருக்குது. 8 பால் பல்லோடவே இருக்குது. சினை பருவத்துக்கு வந்து காலையும் இனச்சேர்க்கை பண்ணி ஒரு மாதத்துக்குள்ளே ஆகுதுங்க. நல்ல தரமான கிடாரி. காங்கேயத்தில் பல் போடாமல் நல்ல கூர்வாராக தெளிவாக வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாமுங்க. நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறனாலும் இந்த கிடாரி வாங்கிக்கலாம். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க. குறைப்பழுது இல்லை. காளைக்கும் மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியாச்சுங்க. நல்ல நெட்டு வெட்டு, புறவி ஏத்தம், வால் இறக்கம், வயிறு தொங்கல் இல்லாமல் கூர்வாரான கிடாரிங்க. சந்தனப்பிள்ளை நிறம் அப்படிங்கிறது பெரும்பாலும் கிடைக்காதுங்க. அதிகமாக விற்பனைக்கும் இல்லைங்க. அதனால் உங்களுக்கு நல்ல கிடாரி வேணும்னா இதை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க தரமான காங்கேயம் செவலை காளை கன்றுங்க. கன்றுக்கான வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 13 மாதம் டு 14 மாதம் இருக்குங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லைங்க, வால் இறக்கம் இருக்குது. தாடை அளவான தாடை, கொம்புகள் முன்னது பின்னது மாறலை, மூக்கு குத்தி இருக்குதுங்க, 4 கால் கருப்பு இருக்குதுங்க. எல்லாமே அதற்கான ஸ்தானத்தில் தெளிவாக எல்லாமே இருக்குதுங்க. உங்களுக்கு தரமான காங்கேயம் செவலை காளை கன்று 13 டு 14 மாதங்களில் இனவிருத்திக்கு வேணாலும் வச்சுக்கலாம், ஜல்லிக்கட்டுக்கு வேணாலும் வச்சுக்கலாம், வடமஞ்சு விரட்டுக்கு வேணாலும் வச்சுக்கலாம், வண்டி உழவு பழக்கம் என்ன பயன்பாடு வேணாலும் இந்த தரத்தில் வாங்கி நீங்கள் பக்குவமாக தயார் பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்ல காளையாக வந்து சேருங்க. இன்னும் ஒரு வருடம் கழித்து அதற்கு என்ன தேவைக்காக நம்ம வாங்குகிறோமோ அதற்கான மதிப்பு கூட்டல் செஞ்சு மறு விற்பனை செய்யணும்னு நினச்சோம்னா நல்ல விலைக்கு நம்ம விற்பனை செய்ய முடியுங்க. தரமான காங்கேயம் செவலை காளை கன்றுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 21,000 ரூபாய்ங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க பெருங்கூட்டு காங்கேயம் மயிலை மாடுங்க. வட்டக்கொம்பு அமைப்புங்க. 4 மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைச்சும் பீச்சலாம், அணைக்காமையும் பீச்சலாம். மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்படுங்க, செஞ்சுருக்குதுங்க. செனைக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். கன்று போட்டால் பாலுக்கு நிற்கிறதுக்குங்க. 4 காம்பில் பால் வர்றதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிற வரைக்கும் உத்தரவாதம் உண்டுங்க. மாடு பழைய காங்கேயம் பெருங்கூட்டு மாடுகள் எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான பழைய டைப் மாடு தானுங்க. நல்ல நெட்டு வெட்டுங்க. கொம்பு மட்டும் வட்டக்கொம்பு அமைப்பில் இருக்குது. வால் அப்படின்னு நிலங்கூட்டுற மாதிரி இருக்கும். 4 கால் கருப்பு இருக்குது. மடிகால் சுத்தமாக இருக்குதுங்க. பாலோட அளவீடு காலையில் ஒரு 2.25, சாயங்காலம் ஒரு 2, 4 to 4.5 litre பால் தெளிவாக பீச்சுங்க. ஈத்து 4ஆம் ஈத்து, சினை 4 மாதம், காளை மயில காளை. கறவைக்கு கால் அணைச்சும் பீச்சலாம், அணைக்காமையும் பீச்சலாம். பாலோட அளவீடு 2.25, 2 கறக்குங்க. பெண்கள் பிடிக்கலாமான்னா பெண்கள் பிடிக்கலாம். சுழி சுத்தம்னா சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நம்ம இன்றைக்கி செனையில் கொடுக்குறோங்க. உங்கள் இடத்துக்கு போய் கன்று போட்டதுக்கப்புறம் இன்னும் 6 மாதம் கழித்து கன்று 5 மாதமோ 6 மாதமோ கழித்து நீங்கள் கன்று போட்டதுக்கு அப்புறமும் காங்கேயங்கன்று போடல, 4 காம்பில் பால் வரல, பாலுக்கு நிற்கலைனாலும் நம்ம வீடியோக்கு மேலே பதிவு போடுறோங்க. பதிவுக்கான நாள், பதிவுக்கான நேரம், பதிவுக்கான தொலைபேசி எண் எல்லாமே நம்ம குறிப்பிடுறோம். நீங்கள் அதை பார்த்துட்டு எங்களுக்கு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக வேறு மாடு மாற்றி கொடுக்குறோங்க. ஏன்னா நம்ம வந்து அட்வான்ஸ் மட்டும்தான் வாங்கிட்டு அனுப்புகிறோம். உத்தரவாதங்கள் அந்தந்த மாட்டுக்கு அந்த வீடியோலேயே தெளிவாக குறிப்பிட்டுறோம். மாடு சினையே இல்லாமல் சந்தைக்கு போனால் கூட நல்ல விலைக்கு விற்குங்க. அந்தளவுக்கு உருவத்தில் பெரும் மாடுங்க. இந்த 4 மாதம் சினை உறுதி செய்யப்பட்ட மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 41,000 ரூபாய்ங்க. வாங்கி மேய்க்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மாடுங்க. ஏன்னா பழைய டைப் காங்கை மாடுகள் வாங்கி மேய்க்கணும், சினையோடு இருக்கிற மாடாக இருக்கணும், குணமாக இருக்கணும், எல்லா உத்தரவாதத்தோடு கிடைக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த மாட்டை தேர்வு செய்யலாம். விற்பனை விலை 41,000. சந்தை மதிப்பாகவே 35,000 ரூபாய்க்கு மேலே விற்கக்கூடியதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லைங்க. சின்ன குழந்தைங்க முதல் கொண்டு பிடிச்சி எங்கே வேணாலும் தொட்டு நீங்கள் நீவிக்கலாம். வண்டியில் வந்து இறக்கணுன்னே நம்ம வீடியோவை எடுக்கிறதுனால அந்த பாட்டமாக இருக்குதுங்க. கிர் மாடு, கிர் கிடாரிங்க, தலையீத்துங்க, 2 பல்லுங்க, 8.5 மாதம் சினைங்க, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மாட்டிற்கு விவசாயி சொன்னது வட இந்திய சினை ஊசி தான் போடுறேன்னு சொல்லியிருக்காங்க. நாட்டுக்கன்று போடுறதுக்கு கேரண்டி கொடுக்குறோங்க. பல்லு 2 பல்லு, மடி கூச்சம் இல்லை, உடல் கூச்சம் இல்லை, நல்ல ப்ரீடு குவாலிட்டி இருக்குது, நல்ல திமிழ் அமைப்போடு இருக்குது. உங்களுக்கு தரமான ஒரு கிர் கிடாரி 2 பல்ல வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். சின்ன பசங்க பிடிச்சி தொட்டு நீ ஒரு வீடியோவோடு வேணுன்னா கூட அதை அனுப்ப முடியுங்க. இருப்புக்கு வச்சுக்கணும், கிர் தான் நீங்கள் வாங்கணும்னு விருப்பப்படுறீங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டி மாடாக, இளம் பொருளாக, மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாமல் எங்கே வேணாலும் தொட்டு நீவுற மாதிரி வேணும்னா தாராளமாக இதை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. மற்ற தகவலுக்கு பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிடலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து கிர் ரெட் சிந்தி கிராஸ் மாடுங்க. சினை வந்து 9 மாதம்ங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க, அணைச்சும் பால் கறக்கலாமுங்க. பாலோட அளவீடு 5 + 5 10 லிட்டர் பால் சொல்லியிருக்காங்க. மாடு நல்ல பெருவெட்டான மாடுங்க. கன்று ஈனுவதற்கு இன்னும் 20 நாள் டைம் இருக்குதுங்க. நல்ல மடிகால் சுத்தம்ங்க. ஒவ்வொரு காம்பும் ஒரு 3 இன்ச் நீளத்தில் இருக்குதுங்க. கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. அதனால தான் கிர்ரு தலையிலையும் உடம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்ல டார்க் நிறத்தில் ரெட் சிந்தி டைப்பில் விழுந்துருக்குதுங்க. நல்ல மடிகால் சுத்தம், புறவி ஏத்தம், மாடு பெருங்கூட்டு மாடுங்க. வாலும் நிலங்கூட்டுற மாதிரி இருக்கும். 5 + 5 10 லிட்டர் கறவை தெளிவாக கறக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு மூணாவது ஈத்து வட இந்திய சினை மாடு ஒரு 10 லிட்டர் கறவையில் தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 68,000 ரூபாய்ங்க. மாடு அந்தளவுக்கு நல்ல பெருவெட்டாக இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்கும். கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லை. கன்று போட்டால் பாலுக்கு நிற்கும். 4 காம்பில் பால் வரும். பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. விற்பனை விலை 68,000 ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க தலையீத்துங்க, 4 பல்லுங்க, நல்ல பிரீடு குவாலிட்டியில் இருக்கிற கிர் கிடாரிங்க. கிர் காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணி 30 நாட்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. பாய்ச்சல் இல்லைங்க, மிரளி இல்லைங்க. மூக்கு குத்தி கொடுக்கணுன்னாலும் மூக்கு குத்தி கொடுக்கலாமுங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் கிர்ரு கிடாரி உங்களுக்கு வேணும், தலையீத்து வேணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 28,000 ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் கிர்ரு கிடாரி நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் காதுகள் நல்லா பெருங்காதுகளோட நல்ல குணமாக பாய்ச்சல் மிரளி இல்லாமல் வேணும்னா இதை தேர்வு பண்ணி வாங்கலாம். விற்பனை விலை 28,000 ரூபாய்ங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நல்ல தோகமடி இருக்குதுங்க. தொப்புள் இறக்கம் இருக்குதுங்க. நரம்பு தாரை இருக்குது. வாழை இறக்கம் இருக்குது. ரொம்ப பொறுமை இருக்குது. காதுகள் நல்ல பெருங்காதுகளோடு இருக்கக்கூடிய தரமான கிர் கிடாரி. விற்பனை விலை 28,000 ரூபாய். தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். எங்கள் சேனல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்ங்க.